ஹை suzhiyam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி அரிசி ஒரு கப் எடுத்துக்கலாம். கூடவே உளுத்தம்பருப்பு பச்சரிசி சேர்த்து ஊற வச்சுக்கலாம். அரிசி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க உப்பு சேர்த்து. கடலைப்பருப்பு வேக வச்சு அரை வச்சு எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்து இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. துருவிய வெல்லத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் இதே மாதிரி குட்டி குட்டி உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ உருண்டைகளை மாவில் சேர்த்துக்கலாம். இது மாதிரி எல்லா பக்கமும் நல்லா கோட்டாய் வர மாதிரி நீங்கள் மாவை போட்டு எடுத்துக்கோங்க. நல்லா சூடாக காஞ்சிட்ருக்க எண்ணெயில் நம்ம உருட்டி வச்சுருக்க பால்ஸை இது மாதிரி சேர்த்துக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி போட்டு பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம் எண்ணெயை வடிச்சிட்டு. ஒரு சூப்பரான ஸ்வீட் ரெசிபி suzhiyam ready ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது குழந்தைங்களுக்கு நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.